Senthuram T V ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம வந்து பன்னிரெண்டு ராசிக்குண்டான தான தர்மங்கள் என்ன, என்ன தானம் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்குண்டான தான தர்மம் என்ன அப்படின்றது நம்ம பார்ப்போம். விருச்சக ராசிக்கு உண்டான தான தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகளுக்கு, அதாவது குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லும்போது இப்போது பிரசவத்துக்கு, இப்போது நீங்கள் நார்மலாக ஒரு ஏழையாக இருக்காங்க அவங்க, அவங்களுக்கு பிரசவத்துக்கு முடியல, இல்லை பிரச பிரசவத்துக்கு என்னென்ன ஏதாச்சும் செலவு இருக்குது, இல்லை குழந்தை பிறந்த உடனே ஏதாச்சும் செலவு இருக்குது, இந்த மாதிரி யாருக்குன்னா இருந்தால் கட்டாயம் ஏற்றுக்கோங்க. இதெல்லாம் ஏற்றுக்கும் பொழுது உங்கள் இப்போது விருச்சக ராசிக்காரர்களுக்குன்னு சொல்லும் பொழுதே இந்த குழந்தை ஒரு சிலருக்கு நல்ல இதுவாக கொடுத்தாலும் ஒரு சிலருக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு, இல்லை ஒரு ஒரு குழந்தைங்க வெளிநாட்டில் இருந்து அம்மா அப்பாவை இங்கே விடுறது, இப்படி நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திப்பாங்க. குழந்தைங்களால் ஒரு எல்லாம் நல்லா இதுவாக இருந்தாலும் அவங்க கூட இருக்க முடியலையே, அவங்கள பிரிஞ்சு இருக்கிறோமே, இப்படியெல்லாம் ஒரு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும். அதனால் இவங்க என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி டெலிவரி டைமில் யாருக்குன்னா வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு செலவுகள் நீங்கள் ஒரு சின்ன சின்னதாக ஏற்றுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனாதை இல்லத்துக்கு போயிட்டு குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் தான தர்மங்கள் பண்ணுங்க. அந்த அனாதை இல்லத்துக்கு என்ன தேவைப்படுது, இல்லை சாப்பாட்டுக்கு காசு கொடுக்குறீங்கன்னா கூட ஓகே தான். இந்த மாதிரி அங்கே அனாதை இல்லங்களுக்கு போய், இல்லை உங்கள் பர்த்டே வருது, உங்கள் கல்யாண நாள் வருது, ஏதோ ஒரு நாளில் நீங்கள் போய் அங்கே அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஒரு நாள் செலவை ஏற்றுக்கிறது, இல்லை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த அந்த இல்லத்துக்கு வந்து நீங்கள் டொனேட் பண்ணுறது, இப்படியெல்லாம் கூட உங்களுக்கு ஒரு சிறப்பை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த பௌர்ணமி அன்னைக்கு பால்கோவா வந்து தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு சந்திர பகவானுக்கு வெள்ளை நிறமான பூக்கள், அதாவது வெள்ளை அரளி, மல்லி கிடைக்கும் போது மல்லி வாங்கி கொடுக்கலாம். மல்லி கிடைக்காத போது வெள்ளை கலரில் என்ன பூ இருக்குது, வெள்ளை அரளி இருக்குது, மற்றபடி வெள்ளை தாமரை இருக்குது, இந்த மாதிரி வெள்ளை நிறமான பூக்களை கொண்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கணும். சந்திரனுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு வெளியில் வந்து பால்கோவா வாங்கி எல்லாருக்குமே நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக கொடுக்குது. அப்போ விருச்சக ராசிக்காரர்கள் இந்த தான தர்மத்தை பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் முன்னேற்றத்தை பார்க்கலாம்.